சேது தமிழோட வீட்டுக்கு வராரு. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு. பார்த்த உடனே ரொம்ப பசிக்குதே, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. போயிட்டு சமையல் ரொம்ப பார்க்குறாரு. சுற்றி சுற்றி பார்க்குறாரு. பார்த்தாங்க சாப்பாடு குழம்பு எல்லாமே இருக்குது. இவ செஞ்சதை நாம் எதுக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. தமிழ் அப்படியே வராங்க. வந்து அப்படியே பின்னாடி நின்று அப்படியே பார்த்துட்ருக்காங்க, என்னதான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி மாவு எடுத்து தோசையாக சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை சுடுறாரு. ஆனால் சரியாகவே வரலை, அப்படியே கருகுது. அப்படியே பார்க்குறாங்க தமிழ் பயங்கரமாக சிரிக்கிறாங்க. சரி பரவாயில்ல, நாம சுட்ட தோசை தானே அப்படின்னு அந்த கருகுன தோசையை அப்படியே தட்டில் போட்டு எடுத்துகிட்டு வராரு. தமிழ் உட்காந்துட்டு நல்லா சாப்பிட்றாங்க. அப்படியே கருவாட்டு குழம்பு மாம்பழம் எல்லாமே வச்சு அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு சேது, எதுவுமே பேசவே இல்லை. அதுக்குள்ளே தமிழோட தங்கச்சி ஃபோன் பண்ணுறாங்க. அக்கா என்னக்கா பண்ணுற, சாப்பிட்டியாக்கா அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேன், பழைய சாதம் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா பழைய சாதமா அப்படின்னு அவங்க தங்கச்சி கேட்குறாங்க. இல்லை இல்லை, நான் மதியம் சாதம் வச்சு அதில் தண்ணி ஊற்றி ரொம்ப நல்லா இருக்குது, கருவாட்டு குழம்பு நல்லா சுண்டல் எல்லாமே வச்சு, அது மட்டும் இல்லை மாம்பழம் கூட வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாக்கா சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி ஃபோனை கட் பண்ணுறாங்க. மாம்பழத்தை அப்படியே வாயில் வச்சு அப்படியே ருசித்து ரசித்து சாப்பிட்றாங்க. அண்ணா என்ன டேஸ்ட்டு, அப்பா இப்படி ஒரு டேஸ்ட் இருக்கவே கூடாது அப்படின்னு சாப்பிட்றாங்க. அப்படியே பார்க்குறாரு சேது, இவன் மட்டும் நல்லா கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்றான், நான் மட்டும் கருகுன தோசையை சாப்பிட்றேன், இவளுக்கு கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. அப்படியே தமிழ் நல்லா ரசித்து சாப்பிட்றாங்க. வேணும்னே அப்படியே வெறுப்பேற்றுறாங்க சேதுவை. அப்படியே பார்க்குறாரு தோசையை.